ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மகாநதி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். குமரன் சொல்கிறாரு, கங்கா நீ கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காந்துட்டு வேலை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது கங்கா சொல்கிறாங்க, இப்போ தான் நான் எந்திரிச்சு உட்காந்தேன், அதுங்களாட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னை எனக்கு வேலை பார்க்க வைக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. அது கங்கா சொல்கிறாங்க, ஆமாம் நம்மக்கிட்ட என்ன காசாக இருக்குது உட்காந்து சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்போ தான் யமுனா வர்றாங்க. என்னக்கா மாமா நீயும் ரொமான்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடி நீ போடி, இப்போ அது ஒன்று தான் குறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனா நீ எப்படினாச்சும் கலெக்டர் ஆயிடுறி, ஒரு வீடு வாங்குடி, அதில் நம்ம எல்லோரும் சேர்ந்து இருக்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. அக்கா என்னமோ வளகாப்பு போட போகிறாங்களாம்ல நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாடி, எனக்கும் அந்த காவேரிக்கும் சேர்த்து போடுறாங்களாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அக்கா நீ என்ன ஒத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. இல்லடி நான்லாம் அவ கூடலாம் சேர்ந்து போட மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாக்கா அவள் கூட சேர்ந்து மட்டும் வளகாப்பு போட்டுறாதீங்க, போட்டால் அவள் தான் ஹீரோயினி மாதிரி இருப்பாள், நீ அவள் பக்கத்தில் சும்மா உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஏற்றி விட்றாங்க. ஆமாடி அதுதான் நான் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு யமுனா சொல்கிறாங்க, காவேரிக்கு அந்த விஜய் நிறையா கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுப்பாருக்கா, ஆனால் குமரன் மாமா உனக்கு என்ன வாங்கி தர போகிறாரு, அப்போக்கிங்க நீ சும்மா தான் இருக்கணும், அதனால நீ ஒத்துக்கவே ஒத்துக்காதக்கா அப்படின்னு சொல்கிறாங்க.
வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க.
சரிடி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க.
உங்களுக்கு காவேரி விஜய் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
அதோட அவ்வளோதான் friends.
Bye friends.